Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Sri குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய giri bhakti டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உய உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்லை, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம் பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவர்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த guru vakra nivarthi உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. இந்த மகர ராசிக்கு நான் என்ன பலன் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஏழரை சனியில் அதிகமாக சிக்கி சின்னாபின்னமாகி பல பிரிவுகளாக இந்த மகர ராசி என்பவர்கள் சிதைந்து விட்டார்கள். குடும்பம் ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், எல்லாம் ஒரே வீட்டில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, மனசு வேறுபட்டு இருக்கும், மௌனமாக இருப்பாங்க. வெளியில் போய் எல்லாம் சிரித்து தனித்தனியாக சிரித்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஏழரை சனி மகர ராசியை அந்த கரும்பு சாறு எடுக்கிற மாதிரி ஒரு சக்கை தனியாக சாறு தனியாக புழிஞ்சு குப்பையில் எடுத்து போடுற கதையாக மகர ராசி என்பர்கள் இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டு விட்டார்கள். அப்போ இப்பேற்பட்ட பல கஷ்டங்களை சந்தித்த அந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்லது நடக்கப் போகுது. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைந்த காரணத்தினாலே அந்தந்த காலத்தில் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் தள்ளி போயிருக்கும். ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏன்னா வந்து எங்கள் மாமா சிங்கப்பூர் கூட்டின்னு போகிறேன்னு சொன்னார் அப்படின்வாங்க. எல்லாம் ரெடி ஆகிடும், கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தால் போக முடியாது. அப்படின்லாம் இவங்க ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பணம் கட்டி வச்சுருப்பாங்க வெளிநாடு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு. அந்த பணமெல்லாம் இவன் கட்டின நேரம் அவன் ஏமாந்துட்டு போயிருப்பான், இவனுடைய நேரம் அவனையும் சேர்த்து இழுத்து கூட்டின்னு போயிருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா வேலைக்கெல்லாம் வர்றதுக்கு எல்லாமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துருவாங்க, ஜாயினிங் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க. இப்படி எல்லாமே ஒரு சட்ட சிக்கலை உருவாக்கி இருக்கும். தீர்வு காண முடியாத வகையில் ஏதேனும் ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கும். இதெல்லாம் நிதர்சனமான நாம் கண்கூடாக மகர ராசிக்குன்னு பார்க்கக்கூடிய உண்மைகள். உண்மையா இல்லையா?
உண்மையாக இருந்தால் ஆமாம் என்று கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தவறு என்றாலும் போடுங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய கமெண்ட் தான் எங்களுடைய ஆராய்ச்சிக்கு உதவும். அப்போ மகர ராசி என்பர்களே, ஐந்தாம் இடத்தில் நல்லது செய்கிற இடத்துல போய் குரு உக்காந்தாரு. உண்மையிலே இந்த குரு மட்டும் சிறப்பாக இருந்திருப்பாரே ஆனால் இந்த இருபத்தி நாலு ஆகஸ்டிற்கு அப்புறம் நடந்த பல தவறுகளை குரு பகவான் தடுத்து நிறுத்தி இருப்பார். நிறைய கடன் வாங்கி போய் சிக்கலில் மாட்டியிருக்கலாம், வீடு விற்றுருக்கலாம், சொத்துக்களை விற்றுருக்கலாம், இல்லை பொருட்கள் ஏதேனும் திருடு போயிருக்கலாம், காணாமல் போயிருக்கலாம், உறவுகள் காணாமல் போயிருக்கலாம், பிரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் இந்த குரு நல்ல இடத்துல அஞ்சாம் இடத்துல சிறப்பாக இருந்திருப்பாரே ஆனால் அவர் அந்த தப்பை நடக்க உடு விட்டுருக்க மாட்டார், தப்பு நடக்க விட்டுருக்க மாட்டார், தடுத்து நிறுத்தி இருப்பார். ஆனால் உங்கள் நேரம் குரு வக்ரமாயிட்டாரு. அப்போ இப்போ புரியுதா மகர ராசி என்பர்களே, இந்த guru vakra nivarthi உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்று. திருக்கணித பிரகாரம் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது உங்களுக்கு ஏழரை சனி முடிய. வாக்கிய பிரகாரம் திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரீ ஆகிடலாம். அப்போ எப்படி பார்த்தாலும் ஏறக்குறைய இன்னும் ஒரு வருஷம் ஏதேனும் ஒரு சுபகிரகம் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். ஒரு சுபகிரகம் பார்த்தா மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் திருக்கணிதப்படி எடுத்துட்டாலும் வாக்கிய கணிதப்படி எடுத்துக்கிட்டாலும் மகர ராசியை காப்பாற்றுவதற்கு ஏதேனும் ஒரு சுபகிரகம், யாராவது ஒரு குரு வேண்டும். இன்னும் நான் உங்களுக்கு புரியும்படியாக எளிமையாக சொல்கிறேன், நீங்கள் ஏதேனும் ஒரு குருவை பின்பற்ற வேண்டும். யாராவது ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நீங்கள் தான்ப்பா எனக்கு வழிகாட்டணும், நீ தான் எனக்கு அறிவை கொடுக்கணும், அடுத்து நான் என்ன செய்யணும், எப்படி நான் நடந்துக்கணும், எனக்கு அந்த அறிவு இல்லை, நான் நினச்சது எல்லாம் தப்பாக போகுது, சரி நான் சரணாகதி அடைஞ்சிற காலில் ஊந்துடுறேன், நான் ஜெயிக்கணும், இவ்வளோதான், நீ வழிகாட்டு அப்படின்னு ஏதேனும் ஒரு குருவை பின்பற்றுவீர்களே ஆனால், நீங்கள் தான் சாமி வழிகாட்டணும்னு நீங்கள் சரணாகதியை அடைந்து விடுவீர்களே ஆனால், அந்த குரு நினைத்தால் நீங்கள் சூப்பராக வந்துடலாம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு guru vakra nivarthi என்பது அவ்வளோ ஒரு முக்கியமாக மகர ராசிக்கு அமைகிறது. நான் சொன்னது ஒரு பத்து பர்சன்ட் தான். இது போல் உலகம் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் சம்பந்தப்படாத கேள்விகள் இருக்கும். சாமி நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் தான் சொல்றீங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, எனக்கு வேறு மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு லைஃபே பிரச்சனையாக இருக்குது. அப்போது நான் சொன்னது ஒரு பத்து சதவீதம்னா தொண்ணூறு சதவிகிதம் உங்களுக்கு செப்பரேட்டாக ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ்னு உங்கள்கிட்ட தனியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு உங்களிடம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்திலே அதிலும் குறிப்பாக பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபது தேதிக்குள்ள காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த ஒரு நூறு நாளில் ஒரு நல்ல ஜோதிடரை, ஒரு நல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குருவை அணுகி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, எனக்கு இந்த மாதிரி வேலை கிடைக்கணும், எனக்கு தொழில் அமையணும், நல்லா நடந்து இந்த தொழில் இப்படி அமைங்கி போச்சு, இந்த இடம் சூப்பராக இருந்தது, திடீர்னு ராசி இல்லாமல் போச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இடப்பிரச்சனைகள், பதவி போட்டிகள், ப்ரமோஷன்ஸு, பதவிகள், போட்டி பொறாமைகள், இன்னும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸு, ஆரோக்கிய குறைவுகள், குறிப்பாக மனக்குழப்பம், மன பயம், மகர ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பங்கள், மன பயம், இதெல்லாம் விலகணும். இந்த குறிப்பிட்ட சமயத்தில் தான் நல்ல நேரம் இருக்குன்னு சாமி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நிவர்த்தி ஆகிறதுக்கு நான் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்ய வேண்டும்? இல்லை எனக்கு இந்த பொருள் கிடைக்க, இந்த பொருள் காணாமல் போச்சு, எனக்கு இந்த பொருள் கிடைக்கணுங்க, இவ்வளோ பெரிய இழப்பு அது, அப்போ இந்த இழப்பை நான் மீண்டும் பெற வேண்டும் என்று சொல்லி அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய அனுஷ்டானங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் கண்டிப்பாக மகர ராசி என்பர்களை இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். இந்த நூறு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள், நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய நாட்களாக அமைகிறது. மகர ராசி என்பர்களே, இந்த guru vakra nivarthi நாட்களை தவற விடாதீர்கள். ஏன்னா இமீடியட்டாக இந்த குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போக போகிறாரு. இவர் அஞ்சில் இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணுமோ அத்தனையும் சாதிச்சுக்கணும். கொடுத்த காசு திரும்பணும், ஏமாந்த பணங்காசு வீடு வந்து சேரணும், வெளியில் போனவங்க வீடு வந்து சேரணும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரணும், வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும். அப்போ எல்லா நன்மைகளும் இந்த நூறு நாட்களுக்குள் நடக்க வேண்டும். அப்போ அதுக்கு ஏற்றாற்போல் முயற்சியை எடுங்கள் மகர ராசி அன்பர்களே. நீங்கள் முயற்சி எடுப்பீர்களேயானால் குரு துணை நிற்பார் என்பதை சொல்லிக்கொண்டு, குரு நல்ல வழிகாட்டுவார் என்பதையும் சொல்லிக்கொண்டு, nallathe nadakum என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.